நம்ம ஒரு ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஏற்காடுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா Condition pattaவில் இடம் இருக்கான்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. அந்த மாதிரி ஒரு இடங்க. நாலு ஏக்கர் எழுபது சென்டு. நாலு ஏக்கர் மட்டும் Condition பண்ணிட்டாங்க. மீதி வந்து எழுபது சென்டு ஃப்ரீயாக கிடைக்கும். நாலு ஏக்கர் நாகலூரில் Condition pattaவில் இருக்குது. இந்த இடம் வாங்கக்கூடியவங்க இருந்தால் நீங்கள் வாங்கிக்கலாம். அற்புதமான இடங்க. நல்ல தோட்டம், காஃபி, மிளகு, சில்வர் மரம், இந்த மாதிரி பார்த்திங்கன்னா தோட்டத்தை பார்க்கும்போதே தெரியும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம கரெக்டாக லேக்லேருந்து எட்டு கிலோமீட்டர் சொல்லலாம். அந்த இடத்துல அங்கேருந்து நமக்கு நாகலூரில் ஒரு நாலு ஏக்கர் Condition pattaவில் இருக்குது. தேவைப்படுறவங்க நமக்கு கால் பண்ணுங்கள். இதை உங்களுக்கு நாங்கள் சிறந்த முறையில் பண்ணித்தரோம். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா எழுபது சென்ட் ஃப்ரீயாக கிடைக்கும். நாலு ஏக்கர் மட்டும் தான் கண்டிஷன் Condition patta, மீதி ஒரு எழுபது சென்ட் இருக்குது. நல்லா ரோடு பாயிண்ட்லேயேங்க அற்புதமான தோட்டம், பார்க்கும்போதே தெரியுது. நல்லா ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்த பற்றின ரேட்டு வேறு எதனா தகவல் வேணுன்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். Okay friends, thank you.